ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kaniworld சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய தி சென்னை சில்க்ஸில் இருந்தாங்க கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி உங்களுக்கு சூப்பரான ஒரு சில்க் காட்டன் சாரீ ஆடி ஆஃபரில் கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் பார்த்தரலாம். இது ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா டூ சிக்ஸ்டி இரநூத்தி அறுபது ரூபா. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒன் நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ். சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. செக்குடு பேட்டர்னில் உங்களுக்கு பார்டர் வந்து கோல்டன் கலர் பார்டர் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வெரைட்டிஸ் வேணும் அப்படின்னா அதுவும் பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குது. கொஞ்சம் லாங் பார்டர், கொஞ்சம் சின்ன பார்டர், கொஞ்சம் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. செக்குடுலேயே வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான செக்குடு வந்து கொடுத்துருக்காங்க. அப்ளை பார்த்தது கொஞ்சம் பொடி பொடியான கட்டத்தில் கொடுத்துருந்தாங்க. இது கொஞ்சம் பெரிய பெரிய கட்டத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ வந்து ட்ரெடிஷ்னல் தாங்க ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் ரொம்ப லைக் பண்ணி வாங்குறாங்க. அது ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸ்லேயே வந்து கொடுக்குறாங்க. இந்த ஆஃபரை வந்து மிஸ் பண்ணாதீங்க. நம்ம ஷாப்பில் நிறைய ஆஃபர் போயிட்டுருக்கு. ஒன்று ரெண்டு கிடையாது, நிறைய ஷாப்பில் கால் வச்சா கால் வைக்கிற இடமெல்லாம் ஆஃபர் தாங்க. அந்த மாதிரி கொடுத்துட்ருக்காங்க. கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. இது நீங்கள் வந்து ஆன்லைன் மூலமாக பர்ச்சேஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக முடியும். நம்ம ஷாப்பில் எல்லாருமே ஆன்லைனில் பண்ணி ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்க. தி சென்னை சில்க்ஸில் இவ்வளோ சூப்பராக இருக்கும்னு கண்டிப்பாக உங்கள் வீடியோ பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிலாம் சொல்கிறீங்க. உண்மையாகவே வந்து நான் நம்ம ஷாப்போட ஆஃபர்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஆஃபரும் ரொம்ப வியக்கிற மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு குவாலிட்டி வந்து ப்ரீமியமாக இருக்குது. ரேட் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறனால பார்த்திங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டியோ அந்த மாதிரி எதுவுமே தரமில்லை அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டியில் தான் வந்து கொடுக்குறாங்க. ஆஃபருமே வந்து பார்த்திங்கன்னா யாருமே இந்த மாதிரியெல்லாம் ஆஃபர் கொடுக்க முடியாது. அப்படி ஒரு சூப்பரான ஆஃபரில் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. கலெக்ஷன்ஸ் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. உங்களுக்கு அந்த குவாலிட்டியை வந்து நான் ஃபீல் பண்ணிக்கிட்டே தான் அதை ஷேரும் பண்ணுறேன் உங்களுக்கு. இதில் கலர்ஸ் எல்லாமே இருக்குது சரிங்களா. நேவி ப்ளூ, அதுலேயே உங்களுக்கு க இதில் வந்து பாக்ஸ் அந்த கட்டம் கட்டமாக வருது இல்லையா, அதுலேயே உங்களுக்கு ஒரே அந்த சரியில் வந்தாலும் பரவாயில்ல, இல்லை எனக்கு சில்வர் சில்வர் அண்டு உங்களுக்கு வந்து கோல்டன் கலர் சரியில் வந்தாலும் எனக்கு ஓகே தான் அப்படி சொன்னால் கூட நீங்கள் எப்படி வேணாலுமே நீங்கள் பர்ச்சேஸ் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். எக்கச்சக்கமான வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸுங்க, ஒன்று ரெண்டுலாம் கிடையாது. இன்றைக்கி வீடியோலேயும் நான் உங்களுக்கு சஃபுல்லாக தான் வந்து காமிக்க போகிறேன் பாருங்கள். இதுவுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா இருந்துச்சு. மெஹந்தி க்ரீன் கலரில் உங்களுக்கு சரி வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதில் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. எல்லா செக்குடு பேட்டர்ன்லேயுமே உங்களுக்கு கலர்ஸ் வந்து கிடைக்குங்க. அது இனிமேல் வந்து ஸ்பெஷலு. அப்படியே நம்ம வந்து பாக்ஸ் சாரி கலெக்ஷன்ஸ் நம்ம சஃப்பில் தான் பார்க்குறோம். ஏன்னா ஒரே வீடியோவில் ஒரு கலெக்ஷன்ஸை காமிச்சிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து உங்களுக்கே வந்து தெரியும் ரொம்ப நேரம் நம்ம ஒரே கலெக்ஷன்ஸை பார்க்குற மாதிரி இருக்கும். அதுவும் ஆஃபர், ஒரு ஆஃபர் மட்டும் இல்லாமல் நிறைய ஆஃபரும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்காக தான் இது பாருங்கள் பாக்ஸ் சாரீஸு.
இந்த மாதிரி பாக்ஸ் சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஆஃபர் போட்டிருக்காங்க. Flat twenty five percentage discount. எந்த ஆஃபர் வேணாலும் நீங்கள் பை பண்ணிக்கலாம். நான் வந்து நம்ம ஷாப்பில் இருக்கக்கூடிய ஆஃபர்ஸை ஜஸ்ட் உங்களுக்கு காமிக்கிறேன், சரிங்களா? இந்த பாக்ஸில் வந்து எனக்கு வீடியோ கால் ஆப்ஷனில் கலெக்ஷன்ஸ் ஓப்பன் பண்ணி காமிங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா தாராளமாக உங்களுக்கு காமிக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஸ்க்ரீனில் ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களோட ஆன்லைன் ஆர்டர்ஸை வந்து நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா ரேஞ்சில் இதுவுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ் சாரீஸாக தான் வந்திருக்குது. இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. இப்போ வந்துச்சுன்னா டக்கு டக்கு டக்குன்னு கலெக்ஷன்ஸ் வந்து முடிய ஆரம்பிச்சிரும். அந்தளவுக்கு நல்லா சூப்பரான ஒரு சாஃப்டான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த சாஃப்ட்டு பூனம் ஷிஃபான் அந்த மாதிரியான ஒரு சாரீ தான் இதெல்லாமேவும். பாருங்கள், உங்களுக்கு மாடலுக்கு ஒரு சாரீ வந்து காமிக்கிறேன். இது மட்டும் இல்லைங்க, இன்னுமே நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா செவன் ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ்லேருந்து இந்த கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லைங்க, இன்னுமே வியக்க வைக்கும் தி சென்னை சில்க்ஸின் ஆஃபர்ஸ் இருக்குது, சரிங்களா? அதெல்லாம் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு காமிக்கிறேன். சாரீ பாருங்கள், அவ்வளோ நல்லா இருந்துச்சு. கலம்கரி பேட்டர்ன் மாதிரி உங்களுக்கு வந்துடும், சரிங்களா? பார்டர் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இது வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா, ஃப்ளாட் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர். எல்லா ஆஃபரும் உங்களுக்கு சஃப்லாக தாங்க இருக்குது. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸையும் பார்க்க பார்க்க நம்ம வாங்கலாம்னு தான் தோணும். ஏன்னா அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. பாக்ஸ் சாரீஸ் வந்து நம்ம பார்த்துட்டோம். அடுத்த ஆஃபர் என்ன இருக்குது அப்படிங்கிறத அப்படியே போய் பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இதுலேயும் ஆஃபர் தான் கொடுத்துருக்காங்க. இது இந்த டோலா சில்க் கலெக்ஷன்ஸ் தான், ஆல் டைம் ஃபேவரட். இது எப்போயுமே இந்த கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய பேர் இதுக்குன்னு தனி ஃபேன்ஸே இருக்காங்க. இது ரேட் வந்து நம்ம பார்த்துடலாம். ரேட்டு, இதில் கலர்ஸு, இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு வெரைட்டிஸ் வந்து இந்த டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. இந்த இதில் நான் காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா தான் ஃப்ளாட்டாக. ஐநூற்றி இருபத்தி ஏழு ரூபா ரேஞ்சில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு தான் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இதில் வந்து கான்ட்ராஸ்டான பார்டர் வந்துடும், பல்லு வந்து கான்ட்ராஸ்டாகவே வந்துடும். இந்த வைரூசி பேட்டர்ன் கலெக்ஷன்ஸ் தான் இது எல்லாமேவும். ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸு. இது இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். வாவ் ப்ரைஸில் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து இப்போ நம்ம ஷாப்பில் வந்து ஆடி ஆஃபராக வந்து கொடுத்துட்ருக்காங்க. இது மட்டும் இல்லை, நம்ம அடுத்த ஆஃபர் பார்த்தலாம் பாருங்கள். இது வந்து அது சேம் அதே ப்ரைஸ் தான் உங்களுக்கு. இதுலேயே வந்து ஸ்டோன் கலெக்ஷன்ஸு காமிக்கிறேன் பாருங்கள். இதான் ஸ்டோன் கலெக்ஷன்ஸு, ரொம்ப நல்லாயிருக்கும். சரி எல்லாமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா. இதுவுமே வாவ் ப்ரைஸில் வந்துடும். சேம் நம்ம அதில் பார்த்தோம் இல்லையா, அதுலேயே வந்து ஸ்டோன் இல்லாமையும் ஸ்டோனோடையும் வந்து கலெக்ஷன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. கலர்ஸ் வந்து எக்கச்சக்கமாக வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் கலர்ஸ் எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. அதனால தான் உங்களுக்கு லாங் வியூவில் காமிச்சேன். எல்லாத்துலேயுமே கலர்ஸ் நீங்கள் எதிர்பார்க்கலாம். வீடியோ கால் ஆப்ஷனுக்கு டேரெக்டாக விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆஃபர்லாம் பிடிச்சிருக்காங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நிறைய அப்டேட் நான் கொடுக்குறக்காக காத்துட்ருக்கேன். ஆடி தொடங்குறதுக்கு முன்னாடி இவ்வளோ ஆஃபர் பார்க்குறமே, அப்போ ஆடி ஸ்டார்ட் ஆச்சுன்னா எவ்வளோ ஆஃபர் பார்ப்போன்னு நீங்களே பார்த்துக்கோங்க.
நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயும் பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் அண்ட் ரீல்ஸாக வந்து நம்ம போட்டுட்ருக்கோம். இதில் நீங்கள் பார்க்காத கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் அதில் பார்க்க முடியுங்க. முடிஞ்ச வரைக்கும் நான் வீடியோவில் கவர் பண்ணுவேன். ஒரு சில கலெக்ஷன்ஸை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரீலாக எடுப்போம், இதில் இல்லாத கலெக்ஷன்ஸை காமிப்போம். அதெல்லாமே நம்ம இன்ஸ்டாகிராம்லேயும் யூடியூப் ஷார்ட்ஸாகவும் ஃபேஸ்புக்கில் ரீல்ஸாகவும் நீங்கள் வந்துடும், பார்த்துக்கோங்க. ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு நல்லா இருந்துச்சு கலெக்ஷன்ஸு. பேஸ்டல் ஷேடில் வந்து இந்த கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பேஸ்டல் ஷேடை லைக் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. எப்படி டார்க் கலரை ரொம்ப பிடிச்சவங்க இருக்காங்களோ அதே ஈக்குவலாக வந்து பார்த்திங்கன்னா பேஸ்டல் கலரை வந்து ரொம்ப பிடிச்சி லைக் பண்ணி வாங்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. வேணும்னா இமீடியட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கேன். இதில் எந்த நம்பருக்கு நீங்கள் புக் பண்ணாலுமே புக்கிங் ஆகும். அது மட்டும் இல்லைங்க, வீடியோ கால் ஆப்ஷனும் இருக்குது. இதில் மட்டும் இல்லாமல் எனக்கு இதில் கலர்ஸ் நான் பார்க்கணும், லைவாக பார்த்து தான் எடுக்கணும்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். பாருங்கள், இதிலே வந்து உங்களுக்கு டார்க் ஷேட் காமிக்கிறேன் பாருங்கள், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நானூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா என்னங்க மோசம். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. அந்தளவுக்கு சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம தி சென்னை சில்க்ஸ்லேருந்து பார்த்துட்ருக்கோம். அதுவும் உங்களுக்கு ஆன்லைன் ஃபெசிலிட்டியோடு பார்த்துட்ருக்கோங்க. வீடியோவில் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் தான் நான் காமிச்சிருக்கேன், சரிங்களா? இன்னும் அடுத்தடுத்த வீடியோக்காக வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நான் அடுத்த வீடியோவில் இன்னும் நிறைய ஆஃபர்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே காமிக்கிறேன். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ரெகுலராக வந்துகிட்டே இருக்கும். தி சென்னை சில்க்ஸோட ரெகுலர் அப்டேட் வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து தி chennai silks அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணுங்க. நான் அடுத்தடுத்த ஆஃபர் போடும்போதோ அடுத்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு நியூ புது வரவெல்லாம் வரும்போதோ உங்களுக்கு அப்டேட் நான் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்க அப்படிங்கிறத நீங்கள் தி chennai silks comment பண்ணும்போது தான் அதோட இதை வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு எல்லாமே நான் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோவை நம்ம இதோட முடிச்சுக்கிற நேரம் வந்தாச்சு. கலெக்ஷன்ஸ்லாம் பாருங்கள், எங்கே திரும்பினாலும் ஆஃபர், எப்படி திரும்பினாலும் ஆஃபர் தான். அந்த அளவுக்கு வந்து ஆஃபர் வந்து கொடுத்துட்ருக்காங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவும் ஆடி ஆஃபர்லேயே சந்திக்கிறேன்னு தான் நான் சொல்கிறேன். ஏன்னா ஆடி இப்போ தானே ஸ்டார்ட்டே ஆக போகுது. அதனால் உங்களுக்கு அடிப்பொலியான ஆஃபர், அதிரடியான ஆடி எல்லாத்தையுமே நம்ம வந்து தொடர்ந்து வந்து பார்க்க போகிறோம். சரியா? Okay friends, bye.